Dharapuram Tamil Nadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் பணி நிறைவு ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடந்தது. வட்டார தலைவர் தே சிவகுமார் தலைமை வகித்தார். துணை செயலாளர் பார்த்திபன் வரவேற்புரையாற்றினார். பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்கள் புனித ஆலோசியஸ் தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் ஷா அமளி, இடைநிலை ஆசிரியர் புஷ்பலதா, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்வி வளர்ச்சி தலைமை ஆசிரியர் கலாவதி, ஸ்ரீ குமாரபாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மஞ்சுளா, கொளிஞ்சிவாடி சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் நிர்மலா தேவி, தா காளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் தனலட்சுமி, சி குமாரபாளையம் இடைநிலை ஆசிரியர் கிளாடிஸ் பால், கள்ளி வலசு தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியை பகவதி ஆகியோருக்கு அகில இந்திய பொதுக்குழு உறுப்பினர் துரை தில்லையப்பன் பொன்னாடை அணிவித்து பணி நிறைவு வாழ்த்து கூறி நிறைவு பரிசுகளை வழங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் பார்த்திபன் பாராட்டு பெறும் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இயக்க உரையாற்றினார். மேலும் திருப்பூர் மாவட்ட தலைவர் நல்லழகு, மாவட்ட பொருளாளர் ஜலேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தங்கராஜ், மாவட்ட துணை செயலாளர்கள் ஐயாசாமி, சத்யகுமார், பொற்செல்வி, பால்பாண்டியன், ராஜபிரியா ஆகியோர் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களின் பணி காலத்தில் செய்த சாதனைகள் மற்றும் மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்தியது போன்ற சம்பவங்களை நினைவுபடுத்தி சிறப்புரையாற்றினார். குண்டடம் செயலாளர் மயில் தர்மராஜ், மூலனூர் செயலாளர் கோவிந்தராஜ், மடத்துக்குளம் வட்ட செயலாளர் சரவணகுமார், உடுமலை செயலாளர் அசோக்குமார், ஊத்துக்குளி செயலாளர் பார்த்தசாரதி ஆகியோர் பணி நிறைவு ஆசிரியர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
ரெடி, இங்கே பாருங்க.